என் தெளிவான அறிவுக்கும் சரியாக முடிவு எடுக்கும் திறமைக்கும் நன்றி. என் தெளிவான அறிவுக்கும் சரியாக முடிவு எடுக்கும் திறமைக்கும் நன்றி. என் தெளிவான அறிவுக்கும் சரியாக முடிவு எடுக்கும் திறமைக்கும் நன்றி. என் நாளை சிறப்பானதாக ஆக்கும் எண்ணம் என்னுடையது. என் நாளை சிறப்பானதாக ஆக்கும் எண்ணம் என்னுடையது. என் நாளை சிறப்பானதாக ஆக்கும் எண்ணம் என்னுடையது. என்னுடைய நம்பிக்கை தினமும் அதிகரிக்கிறது. என்னுடைய நம்பிக்கை தினமும் அதிகரிக்கிறது. என்னுடைய நம்பிக்கை தினமும் அதிகரிக்கிறது. என்னுடைய ஆற்றல் நேர்மறையான எண்ணங்களுக்கு மட்டுமே பயன்படுகிறது. என்னுடைய ஆற்றல் நேர்மறையான எண்ணங்களுக்கு மட்டுமே பயன்படுகிறது. என்னுடைய ஆற்றல் நேர்மறையான எண்ணங்களுக்கு மட்டுமே பயன்படுகிறது. நான் எப்போதும் சரியான சூழ்நிலையிலேயே இருக்கிறேன். நான் எப்போதும் சரியான சூழ்நிலையிலேயே இருக்கிறேன். நான் எப்போதும் சரியான சூழ்நிலையிலேயே இருக்கிறேன். என் துணிவான எண்ணங்களே நான் தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னேற காரணமாக இருக்கிறது. என் துணிவான எண்ணங்களே நான் தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னேற காரணமாக இருக்கிறது. என் துணிவான எண்ணங்களே நான் தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னேற காரணமாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் எனக்கு அளவற்ற ஆற்றலை வழங்குகிறது. இந்த பிரபஞ்சம் எனக்கு அளவற்ற ஆற்றலை வழங்குகிறது. இந்த பிரபஞ்சம் எனக்கு அளவற்ற ஆற்றலை வழங்குகிறது. நானே என் வாழ்க்கையை உருவாக்குகிறேன். நானே என் வாழ்க்கையை உருவாக்குகிறேன். நானே என் வாழ்க்கையை உருவாக்குகிறேன். தினமும் அளவற்ற புதிய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு அள்ளித் தருகிறது. தினமும் அளவற்ற புதிய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு அள்ளித் தருகிறது. தினமும் அளவற்ற புதிய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு அள்ளித் தருகிறது. நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். நான் என் உள்ளுணர்வை முழுமையாக நம்புகிறேன். எப்பொழுதும் நான் எடுக்கும் முடிவுகள் மிக சரியானவை. எப்பொழுதும் நான் எடுக்கும் முடிவுகள் மிக சரியானவை. எப்பொழுதும் நான் எடுக்கும் முடிவுகள் மிக சரியானவை.
என் இலக்குகள் மீது முழு கவனம் வைத்துள்ளேன். அதற்கான வேலைகளை தொடர்ந்து முன்னெடுக்கிறேன். என் இலக்குகள் மீது முழு கவனம் வைத்துள்ளேன். அதற்கான வேலைகளை தொடர்ந்து முன்னெடுக்கிறேன். என் இலக்குகள் மீது முழு கவனம் வைத்துள்ளேன். அதற்கான வேலைகளை தொடர்ந்து முன்னெடுக்கிறேன். நான் நேர்மறையான எண்ணங்களை கொண்டுள்ளேன். அவை எனக்கு வெற்றிகளை மட்டுமே அள்ளித் தருகிறது. நான் நேர்மறையான எண்ணங்களை கொண்டுள்ளேன். அவை எனக்கு வெற்றிகளை மட்டுமே அள்ளித் தருகிறது. நான் நேர்மறையான எண்ணங்களை கொண்டுள்ளேன். அவை எனக்கு வெற்றிகளை மட்டுமே அள்ளித் தருகிறது. என் வாழ்க்கையை நான் உணர்வு பூர்வமாக வாழ்கிறேன். என் வாழ்க்கையை நான் உணர்வு பூர்வமாக வாழ்கிறேன். என் வாழ்க்கையை நான் உணர்வு பூர்வமாக வாழ்கிறேன். எனக்குள் அனைத்து சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் இருக்கிறது. எனக்குள் அனைத்து சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் இருக்கிறது. எனக்குள் அனைத்து சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் இருக்கிறது. எனது ஒவ்வொரு வெற்றிகளையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறேன். எனது ஒவ்வொரு வெற்றிகளையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறேன். எனது ஒவ்வொரு வெற்றிகளையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறேன். எனது முயற்சிகள் அனைத்தும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. எனது முயற்சிகள் அனைத்தும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. எனது முயற்சிகள் அனைத்தும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. நான் முழுமையான நம்பிக்கையோடு செயல்படுகிறேன். நான் முழுமையான நம்பிக்கையோடு செயல்படுகிறேன். நான் முழுமையான நம்பிக்கையோடு செயல்படுகிறேன். என் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமைய என் நம்பிக்கையே காரணம். என் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமைய என் நம்பிக்கையே காரணம். என் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமைய என் நம்பிக்கையே காரணம். என் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கும் நம்பிக்கை என்னிடம் உள்ளது. என் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கும் நம்பிக்கை என்னிடம் உள்ளது. என் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கும் நம்பிக்கை என்னிடம் உள்ளது. எனது ஒவ்வொரு நாளையும் மிக நம்பிக்கையோடு தொடங்குகின்றேன். எனது ஒவ்வொரு நாளையும் மிக நம்பிக்கையோடு தொடங்குகின்றேன். எனது ஒவ்வொரு நாளையும் மிக நம்பிக்கையோடு தொடங்குகின்றேன். நான் தெளிவான எண்ணங்களோடு செயல்படுகிறேன். நான் தெளிவான எண்ணங்களோடு செயல்படுகிறேன். நான் தெளிவான எண்ணங்களோடு செயல்படுகிறேன். என்னை சுற்றியுள்ள அனைவரும் என் முன்னேற்றத்திற்கு ஒரு துணையாக உள்ளனர்.
என்னை சுற்றியுள்ள அனைவரும் என் முன்னேற்றத்திற்கு ஒரு துணையாக உள்ளனர். என்னை சுற்றியுள்ள அனைவரும் என் முன்னேற்றத்திற்கு ஒரு துணையாக உள்ளனர். அனைத்து சூழ்நிலைகளும் என் முன்னேற்றத்திற்கே வழிவகுக்கிறது. அனைத்து சூழ்நிலைகளும் என் முன்னேற்றத்திற்கே வழிவகுக்கிறது. அனைத்து சூழ்நிலைகளும் என் முன்னேற்றத்திற்கே வழிவகுக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் அளவற்ற தன்மையை நான் உணர்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் அளவற்ற தன்மையை நான் உணர்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் அளவற்ற தன்மையை நான் உணர்கிறேன். இன்று நான் பழைய எண்ணங்களை மறந்து புதிய நல்ல நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே ஏற்கிறேன். என் அறிவுக்கு நன்றி. என் அறிவுக்கு நன்றி. என் அறிவுக்கு நன்றி. என் திறமைகளுக்கு நன்றி. என் திறமைகளுக்கு நன்றி. என் திறமைகளுக்கு நன்றி. என் மீது நான் வைத்திருக்கும் முழுமையான நம்பிக்கைகளுக்கு நன்றி. நான் நினைத்ததை நடத்தும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் நினைத்ததை நடத்தும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் நினைத்ததை நடத்தும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.